வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது இன்றும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் வேளையில் இந்த வாரத்தில் சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றம் மேலும் வருகின்ற வாரத்தில் சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறாயிரம் ரூபாய் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள வேலையில் அடுத்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்காக காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் இது சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுற வேலையில் வருகின்ற வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரை சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்க்கலாம். எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. இதுவும் வருகின்ற வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க போது எட்டு கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் இந்த வாரத்தில் ஓர் அளவை தாண்டி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்து முந்நூற்றி ஐம்பது டாலரை தாண்டி உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே வேளை பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகும், சரிவின் வேகம் தாக்கம் வந்து வரவிருக்கும் வாரத்தில் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றங்கள் மேலும் வந்து காணப்பட போகுது.